இந்த வருட ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். எந்த பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வருடத்தில் வந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளைய தினம். மறந்துடாதீங்க. சில பூஜைகளை செய்ய தவற விட்டிருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமையில செய்யறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வரலட்சுமி விரதம் எல்லோருமே கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அற்புத விரதம். ஏதேனும் ஒரு காரணத்தினால் போன வாரம் வந்துட்டு வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த வார வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வந்துட்டு வரலட்சுமி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அப்போ போன வாரம் தவற விட்டவங்க இந்த வாரம் வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்கலாம். அதே போல வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த தினம் அப்படின்னு சொன்னோம்னா வெள்ளிக்கிழமையை சொல்லலாம். இது ஆடி மாதத்தினுடைய எந்த வெள்ளிக்கிழமையில் வேணாலும் வந்துட்டு இந்த பூஜையை செஞ்சிருக்கலாம். அப்படி தவற விட்டிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வாரம் நாளை வருகின்ற வெள்ளிக்கிழமையில கன்னி தெய்வ பூஜை செய்யலாம். அம்பிகையை வந்துட்டு பௌர்ணமி தினங்கள்ல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யறது உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த திருநாமமாக இருந்தாலும் சரி. அதிலும் ரொம்ப குறிப்பாக ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையிலே அம்மனை நோக்கி விரதம் இருந்து கூழ் வார்த்து நாம் வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கும் போது அது அபரிவிதமான பலன்களை கொடுக்க வல்லது. அதனால அருகாமையில் அம்பிகை ஆலயம் இருக்கு அப்படின்னா அங்க போய் அர்ச்சனை, அந்த அபிஷேகம், ஆராதனைகளை எல்லாம் கலந்து கொண்டு கண்டிப்பா அம்மனின் அருளை பெற்று வாருங்கள். ரொம்ப முக்கியமா விளக்கு பூஜை அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நடக்குது அப்படின்னா நீங்க போய் கலந்துக்கலாம். இல்லை வீட்டிலேயே வந்துட்டு குத்து விளக்கை தயார் செய்து கீழே ஒரு கோலம் போட்டு மேலே ஒரு பலகை மாதிரி வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம குத்து விளக்கை வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சு அதுக்கப்புறம் அம்மனுடைய போற்றி மந்திரங்களை சொல்ல சொல்ல குங்குமத்தால் அங்கு அர்ச்சனை செய்யுங்கள். அந்த குங்கும அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அந்த குங்குமத்தை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்கலாம். வெளியே போகிறப்ப வர்றப்ப எல்லாம் பயன்படுத்திக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு காரிய சித்தியை உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல புற்று கோவில்கள் இருக்கு அப்படிங்கும் போது வெள்ளிக்கிழமையில வர்ற ராகு காலத்துல அருகாமையில் இருக்க புற்று கோயிலுக்கு போயிட்டு இன்றைய தினம் வழிபாடு செஞ்சு வாருங்க. அந்த இடத்துல செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது நம்ம குலத்துக்கு ஏற்பட்ட தோஷம், சில பேர்த்துக்கு வந்து நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாகதோஷம் எல்லாம் போக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த நாளில் புற்று கோவில்களை நம்ம வழிபாடு செய்யும் போது உண்டாகும் அப்படிங்கிறத மனசில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்ப இத்தனை வழிபாடுகளையும் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா ஆடி மாத வெள்ளிக்கிழமை. எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்மளால பண்ண முடியல அப்படிங்கிறப்ப குறைந்தபட்சம் நாளைய தினத்துல வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்யும் போது அனைத்து பலன்களையும் நம்மால் பெற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. என்ன பொருளை வாங்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஆடி மாத வெள்ளிக்கிழமையிலே நம்ம மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அது வளையல்கள், கண்ணாடி வளையல்கள் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கலாம். அதே போல் உப்பு, மஞ்சள், மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது வாங்கலாம். பருப்பு வாங்கலாம். இதெல்லாம் வாங்கும்போது வீட்டில் அந்த தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகும். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா வெள்ளி 1 கிராம் வந்துட்டு வாங்கி வைக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.